ஹாய் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா பெப்பர் செடியை எல்லோரும் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு எனக்கு தெரியலிங்க. பார்க்காதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எனக்கு பக்கத்து வீட்டுக்கு பின்னாடி வீட்டில் இருக்குங்க. அவங்க வந்து தென்னை மரத்தில் ஏற்றி விட்டுருப்பாங்க. இதோட இலைகள் பார்த்திங்கன்னா இந்த வெற்றிலை மாதிரியே தாங்க இருக்கும். வருஷம் ஒரு தடவை இதுலேருந்து மிளகு எடுப்பாங்கங்க. எப்படியும் ஒரு 1.5 கிலோ 2 கிலோ வரும். ஒரு வீட்டுக்கு ஒரு வருஷ தேவைக்கே போதுங்க. அதை விடவா நம்ம மிளகு யூஸ் பண்ணிட போகிறோம். கொடகு போனவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கொடகுல வந்து மெயினாக வந்து இந்த பெப்பர் இருக்குங்க. அங்கே வந்து பாக்கு மரம் வச்சு அதில் ஏற்றி விட்டுருப்பாங்க. ஒன்றா இந்த மாதிரி நல்லா ஹைட்டாக போகிற மரம் வேணும் இது ஏறுறதுக்கு. நான் இது வந்து வீடியோ இது வரைக்கும் பார்க்காதவங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள எடுத்து தர சொன்னாங்க. அவங்க எடுத்த வீடியோ தான் இது. வருஷம் ஒரு தடவை காய் வருதுங்க. அதுக்கப்புறம் இந்த செடியை கட் பண்ணுறதெல்லாம் இல்லை, அப்படியே விட்டுறாங்க. இது இன்னும் அப்படியே ஹைட் போயிட்டே இருக்குது. இதை பறித்து அப்படியே ஒரு வாரம் காய வைக்கிறாங்கங்க. நல்லா காஞ்சிருது. ஒரு நாள் எடுத்து வெயிலில் வச்சுட்டு அப்புறமா டப்பாவில் போட்டு வச்சிடுறாங்க. அதிக வெயிலில் கூட வைக்கிறதில்ல, வீட்டுக்குள்ளேயே நிழல் உணர்த்தியாக வச்சிங்கன்னா கூட போதும். மைசூரில் நிறைய பேர் வீட்டில் கூட இருக்குங்க. எனக்கும் வைக்கணும்னு ஆசை. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா என் வீட்டில் ஹைட்டான மரம் எதுவும் இல்லை. ஏற்றி விடுற மாதிரி வேணும் இல்லைங்களா. இது எப்படி வளர்த்தலான்னா இந்த கிளையை உடச்சி வச்சிங்கன்னா கூட வந்துடும் அப்படிங்கிறாங்கங்க. நீங்கள் வந்து கடையில் விற்கிற மிளகை வாங்கி போட்டிங்கன்னா வளராது. ஏன்னா அவங்க வந்து ஒரு கொதி விட்டு அதுக்கப்புறமா எடுத்து தான் காய வைப்பாங்களாம். அதனால் கடையில் வாங்குகிற மிளகுலேருந்து செடி வராது அப்படிங்கிறாங்க. நான் வந்து இது வெயிலெல்லாம் வைக்கலைங்க, அப்படியே பேப்பர் மேலே வச்சுருந்தேன். ஒரு வாரத்தில் அதுவே நல்லா காஞ்சிருச்சு. நம்ம கடையில் வாங்குகிற மிளகுக்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இது கொஞ்சோண்டு போட்டிங்கனாவே நல்லா காட்டடிக்கும். நம்ம கடையில் வாங்குறதுல தான் பப்பாளி விதெல்லாம் கலக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. முடிஞ்ச அளவுக்கு எங்கேயாவது பக்கத்தில் ஹில் ஸ்டேஷன் இருந்தால் அங்கே போகும்போது வாங்குங்க. அது வந்து ஒரிஜினலாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. Thank you for வாட்சிங். பாய்.